வணக்கம் மக்களே. thiruvannamalai யில் ஏந்தல் என்ற பகுதியிலே மொழி தெரியாத ஆந்திர இளம்பெண்ணை காவலர்கள் என்ற போர்வையில் இருந்த இரண்டு காம கொடூரர்கள் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்னா, தனது சகோதரர் தனது சகோதரிகளை ஏற்றிட்டு லாரியில் வந்துட்டு இருக்காரு. இரவு நேரம். இந்த ஏந்தல் என்ற பகுதியிலே ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் சுந்தர்ராஜ் மற்றும் surendhar என்ற இரண்டு காவலர்கள் இருந்திருக்காங்க. வரப்ப வண்டியை மறித்திருக்கிறார்கள். வண்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணுறப்ப அந்த வண்டியில் டிரைவருடன் தனது சகோதரருடன் இரண்டு இளம்பெண்கள் இருப்பதை பார்த்துருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கிற விசாரிக்கிறாங்க இந்த காவலர்கள். தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க, தப்பாக பேசுகிறாங்க. உடனே அந்த இரண்டு பெண்களையும் கீழே இறக்க சொல்லியிருக்கிறாங்க. இறங்கியிருக்காங்க. அதில் சிறிய இளம்பெண், பதினெட்டு வயது நிரம்பிய இளம்பெண்ணை surendhar என்ற காவலர் தனது வண்டியில் ஏறுமாறு வற்புறுத்தி இருக்கிறார். இந்த இடத்தில் அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்கிறது. மக்களை பாதுகாக்க வேண்டிய காவலர்களாலேயே மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த இளம்பெண்ணோ பயந்து நடுங்கி அந்த காவலருடன் வண்டியில் ஏறி என்ன சொல்லி ஏற்றிருக்க, வாங்க ஸ்டேஷனுக்கு போறேன்னு சொல்லி அந்த இளம்பெண்ணை மிரட்டி ஏற்றி இருக்கிறார் அந்த surendhar என்ற காவலர். கூட்டுட்டு போயிட்டு பாதி வெளியில நிறுத்தி சுடுகாட்டுக்கிட்ட அந்த இளம்பெண்ணை கொடூரமான முறையிலே, எப்படி கொடூரமான முறையிலே வன்கொடுமை செய்திருக்கிறார். பாலியல் வன் வன்புணர்வு செய்திருக்கிறார். எவ்வளோ பெரிய அநியாயம் அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. தாய்மண் தாய்நாடு அப்படி என்று பெண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த surendhar என்ற நபர் அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்தவுடன் சுந்தர்ராஜ் என்ற காவலருக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த சுந்தர்ராஜ் என்ற காவலரும் போயிட்டு அந்த பெண்ணை சீரழிக்கிறார், சித்திரவதை செய்கிறார், பாலியல் வன்கொடுமை செய்கிறார். இரண்டு பேருமே மனித மிருகங்கள், மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய காம கொடூரர்கள், மிருகங்கள். இந்த பக்கம் யோசிச்சு பாருங்க, இந்த அண் இந்த அண்ணன் இன்னொரு தங்கை இன்னொரு சகோதரியும் எவ்வாறு மன வலியில் இருந்திருப்பார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். மொழி தெரியல, வேற இடம். ம் தனது தங்கை ஒரு காவலர் கூட்டிட்டு போயிட்டாரு. தனது தங்கைக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. இங்கே அந்த சகோதரனும் சகோதரியும் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அங்க இன்னொரு சகோதரி சீரழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ம் அவ்வளோ ஒரு கொடுமை, அதுவும் நம்ம நாட்டில். இதில் சட்டம் நல்லா இருக்கு, திட்டம் நல்லா இருக்குன்னு இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பெருமை பேசி கொண்டிருக்கிறார்கள். இங்கே எந்த சட்டமும் ஏழை மக்களுக்கு சாதகமாக கிடையாது என் மக்களே. இந்த விஷயம் காலையில் வெளியே வருது. வெளியே வந்தோடனே அந்த காவலரை வந்து ஃபஸ்ட்டு பணி இடைநீக்கம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இரண்டு பேர்த்தையும் பணி நீக்கம் பண்ணுறாங்க.